மார்க்கண்டேயர் சிரஞ்சீவி வரம் பெற்ற சிறப்பு வாய்ந்த தலம் மற்றும் மார்க்கண்டேயருக்கு தனி சன்னதியுள்ள ஒரே ஒரு சிவாலயம். அது மட்டுமல்லாமல் இங்குள்ள மூலவருக்கு குடம் குடமாக எண்ணெய் ஊற்றினாலும் உறிஞ்சிக் கொள்ளும் ஒரு அதிசயமிக்க திருக்கோவிலான திருநீலக்குடி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள நீலகண்டேஸ்வரர் அல்லது மனோக்கியநாதர் திருக்கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது போன்ற ஆன்மீகம் பற்றிய வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திருத்தலத்தின் மூலவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நீலகண்டேஸ்வரர் அல்லது மனோக்கியநாதர். தாயார் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த தலத்தில் வந்து தாயாருக்கு இரு சன்னதிகள் உண்டு. ஒரு சன்னதியில் திருமண கோலத்திலும் இரண்டாவது சன்னதியில் தவ கோலத்திலும் காட்சி கொடுக்கிறாள். திருமண கோலத்தில் காட்சி கொடுக்கும் தாயாருக்கு வந்து அனுபமஸ்தினி என்றும், தவ கோலத்தில் காட்சி கொடுக்கும் தாயாருக்கு வந்து பக்தாபிஷ்டதாயினி என்றும் பெயர் உண்டு. தல விருட்சம் வந்து ஐந்து இலை வில்வ மரம் மற்றும் பலாமரம். தீர்த்தம் வந்து தேவி தீர்த்தம். இந்த திருத்தலமானது திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற ஸ்தலம். மொத்தம் வந்து இரநூத்தி எழுவத்தி நாலு தேவார பாடல் பெற்ற தலங்களில் தொண்ணூற்றி ஐந்தாவது பாடல் பெற்ற தலமாக இத்தலம் விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் தேவார பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்களில் இது வந்து முப்பத்தி இரண்டாவது தலமாகவும் விளங்குகிறது. சரி, இந்த தலத்தின் வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. மிருகண்டு முனிவரின் புதல்வர் ஸ்ரீ மார்க்கண்டேயர். இவருக்கு பதினாறு வயது வரைதான் ஆயுள் என்று முனிவர்கள் கூறினர். அவர் தனது ஆயுள் விருத்திக்காக காசியில் தவம் புரிகிறார் மார்க்கண்டேயர். சிவபெருமான் தென்னாடு சென்று தவம் புரியும்படி கூறுகிறார். அதன்படி மார்க்கண்டேயர் திருக்கடையூர் வந்து சிவபெருமானை வழிபட்டு வந்தார். ஒரு சிவராத்திரியில் அவர் பூஜை செய்து கொண்டிருந்த போது அவருடைய ஆயுள் முடிந்து விட்டதால் யமன் அவரை பற்ற வந்தார். இதை அறிந்த மார்க்கண்டேயர் சிவலிங்கத்தை தாவி அணைத்து கொண்டார். யமன் வீசிய பாசக்கயிறானது மார்க்கண்டேயரையும் சிவலிங்கத்தையும் பற்றி இழுத்தது. சிவபெருமான் லிங்கத்திலிருந்து வெளியே வந்தார். கோபத்துடன் யமனை காலால் எட்டி உதைத்தார். யமனானவன் நெடுந்தொலைவு சென்று வீழ்ந்தான். பிறகு எம்பெருமான் ஈசன் மார்க்கண்டேயரை அழைத்து திருநீலக்குடிக்கு சென்று அருள்மிகு மனோக்கியநாத பெருமானை வழிபாடு செய்யும்படி கூறுகிறார். அவ்வாறே மார்க்கண்டேயர் இங்கு வந்து தினந்தோறும் சிவபூஜை செய்து சிவபெருமானை வழிபட்டார். சித்திரை மாதத்து விசாக நட்சத்திரத்தில் பெருமான் இவருக்கு என்றும் மாறாத இளமையுடன் கூடிய சிரஞ்சீவி பதத்தை அளித்தார்.
இவ்வாறு இறைவா வரம் பெற்ற பெருமையுடைய மார்க்கண்டேயர் அந்த என்றும் பதினாறு என்ற அரிய பேற்றினை பெற்றிட்ட தலம் திருநீலக்குடியே. இதற்கு நன்றியாக சித்திரை பெருவிழாவை இத்திருத்தலத்தில் மார்க்கண்டேயர் துவக்கி வைத்தார். அவர் துவக்கி வைத்த ஏலூர் சபஸ்தான பல்லாக்கு திருவிழா இன்றும் நடைபெற்று வருகிறது. சபஸ்தான பல்லாக்கில் பெருமானை எழுந்தருள செய்து சுற்றி வரும்போது சிவபெருமான் பல்லாக்கின் முன்னே இறைவனை வணங்கியவாறு மார்க்கண்டேயர் ஏலூர் பின்னோக்கி நடந்தே சுற்றி வந்தார். இன்றும் பெருமான் முன்னே மார்க்கண்டேயருடைய திருவுருவமானது இறைவனை வழிபட்டவாறு அமைக்கப்பட்டு ஏலூர் பல்லாக்கு திருவிழா நடைபெற்று வருகிறது. இதுதான் அந்த கோவிலோட தலத்தின் வரலாறு. இதுக்கடுத்து வந்து இத்தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. திருநீலக்குடி நீலகண்டேஸ்வரர் என்றாலே இந்த எண்ணெய் அபிஷேகம்தான் என்கின்ற அளவிற்கு இந்த அபிஷேகம் சிறப்பும் புகழும் கீர்த்தியும் வாய்ந்தது. இங்குள்ள மூலவருக்கு எண்ணெயால் அபிஷேகம் செய்யும்போது பாத்திரம் பாத்திரமாக நிறைய எண்ணெயை சுவாமி மீது ஊற்றி அபிஷேகம் செய்வார்கள். எவ்வளவு எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் செய்தாலும் அத்தனை எண்ணெயும் சுவாமி மேலேயே உவறிவிடும். அதாவது எண்ணெய் முழுவதும் சிவலிங்கத்தின் உள்ளேயே இறங்கி விடுவது அதிசயமாக இருக்கும். ஒரு நாள் முழுவதும் எண்ணெய் அபிஷேகம் செய்தாலும் குடம் குடமாக கொட்டி அபிஷேகம் செய்தாலும் கூட அத்தனையும் உறிஞ்சிவிடுகிறது. இதில் ஆச்சரியம் என்னவெனில், அபிஷேகம் செய்த அடுத்த நாள் சுவாமியை பார்த்தால் அவரது சிவலிங்க திருமேனி கிட்டத்தட்ட ஒரு வருடமாக எண்ணெயை தடவாது போல் அவ்வளவு உலர்ந்து காய்ந்து காணப்படும். அபிஷேகம் செய்யப்படும் எண்ணெயெல்லாம் எங்கு மாயமாகிறது என்பது இத்தனை காலமும் யாருக்கும் புலப்படவில்லை. எண்ணெய் அபிஷேகம் செய்யப்பட்டு கொண்டே இருப்பதால் சிவலிங்க திருமேனி வலுவழுப்பாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் இங்குள்ள ஈசனின் மேனி சொரசொரப்பாகவே இருக்கிறது. ஈசன் ஆலகால விஷம் உண்டு தொண்டையில் விஷம் இருப்பதால் அந்த விஷத்தன்மை குறைக்க வேண்டியே இங்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யப்படுகிறது என்பது ஐதீகம். இத்தலத்தின் தலவிருட்சம் வில்வம் என்றாலும் கூட கோயிலின் உட்பிரகாரத்தில் இருக்கும் பலாமரம் சிறப்பு வாய்ந்தது. இது தெய்வீகமான பலாமரம் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த மரத்தில் காய்க்கும் பலாப்பழத்தை அறுத்து அதன் சுளைகளை சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்து பின்னர் தான் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அம்மரத்தில் காய்க்கும் பலாமரத்தை முழு பழமாக எடுத்துக்கொண்டு செல்லக்கூடாது. அதை மீறி எடுத்து செல்பவர்கள் இறைவனால் தண்டனை அடையப்பெறுவார்கள் என்பது ஒரு ஐதீகம்.
சிவலிங்க திருமேனி வலுவழுப்பாக இல்லாமல் சொரசொரப்பாகவே இருப்பது மிகவும் ஆச்சரியமானது. சிவனுக்கு சிகை முடி வளர்ந்திருப்பது போல் அக்காட்சியானது அமைந்திருக்கும். ஐந்து இலை வில்வ மரம் இத்திருத்தலத்தின் தலமரமாக திகழ்கிறது. இது பஞ்ச வில்வ மரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரே காம்பில் ஐந்து இதழ்களை உடைய இலைகள் இருப்பது மிகவும் ஆச்சரியமான ஒன்று. மார்க்கண்டேயர் சிரஞ்சீவி வரம் பெற்ற சிறப்பு வாய்ந்த தலம் இத்தலம். தச்சனின் யாகத்திற்கு சென்ற தாட்சாயினி அவமரியாதை பெற்று திரும்பி இத்திருத்தலத்தில் வந்து இறைவனை பூஜித்து இறைவனோடு ஒன்றுபட்டார் என்பது ஒரு ஐதீகம். பிரம்மா, தேவகண்டர், வசிஷ்டர், சூரபத்மன், காமதேனு ஆகியோர் வழிபட்டு சாப நிவர்த்தி பெற்ற ஸ்தலம். வருணனும் தேவகன்னியர்களும் பூஜித்து வரம் பெற்ற ஸ்தலம் இத்தலம். அப்பர் பெருமானால் ஆத்மார்த்தமான தேவார பாடல் பெற்ற சிறப்பு வாய்ந்த தலம் இத்திருத்தலம். கல்லினோடு அவன் கையர் என்று தன்னை கல்லோடு கட்டி போடும்போது அப்பர் இத்தலத்து இறைவன்தான் ஆத்மார்த்தமாக பாடி உயிர் பெற்றதாக இத்தல குறிப்பு கூறப்படுகிறது. இது அந்த கோவிலோட தலத்தின் பெருமைகள். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர இங்கு வந்து வழிபடலாம். அதே மாதிரி முக்கியமாக ஆயுள் விருத்தி ஸ்தலம். இங்குள்ள இறைவனை வழிபட்டால் ஆயுள் வளம் கூடும் என்பது ஐதீகம். அதனால் ஆயுள் விருத்தி ஸ்தலமாக இத்திருத்தலமானது விளங்குகிறது. அதே மாதிரி யம பரிகார ஸ்தலம், ராகுதோஷ பரிகார ஸ்தலம் இத்திருத்தலம். அதே மாதிரி கல்யாண வரம் வேண்டுபவர்கள், குழந்தை வரம் வேண்டுபவர்கள் இங்குள்ள இறைவனை வந்து வழிபடலாம். மேலும் வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றிற்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது எவ்வித ஐயமும் இல்லை. இதுதான் இந்த கோவிலோட பிரார்த்தனை. இந்த கோவிலோட திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தோம்னா, சித்திரை மாதம் பிரம்மோற்சவத்தை அன்னைக்கு நல்லாயிருக்கும். பதினெட்டு நாட்கள் இந்த கோவில் வந்து திருவிழாக்கள் நடைபெறும். அதே மாதிரி திருவாதிரை, ஆடிப்பூரம், கார்த்திகை ஆகிய நாட்களில் வந்து விசேஷமாக இருக்கும். அதன் அது மாதிரி மாதம் மாதம் வரும் பிரதோஷ நாட்களிலும் இத்திருத்தலமானது விசேஷமாக காணப்படும். இந்த கோவிலோட திறக்கும் நேரம் என்னென்னா, காலை ஏழு மணி முதல் மதியம் பதினொன்றரை மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் இத்திருத்தலமானது திறந்திருக்கும். இந்த கோவிலோட முகவரி என்னன்னு கேட்டிங்கன்னா, அருள்மிகு நீலகண்டேஸ்வரர் திருக்கோவில், திருநீலக்குடி, அதாவது திருவிடைமருதூர் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். இது வந்து முகவரி. வழித்தடம் என்னென்னா, கும்பகோணத்துலேருந்து காரைக்கால் போகும் வழியில் கும்பகோணத்துலேருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் திருநீலக்குடி என்னும் கிராமத்தில் வந்து இத்திருக்கோவிலானது அமைப்பெற்றுள்ளது. இந்த வீடியோ அனைவருக்கும் பிடித்திருக்கும் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னை அடுத்தடுத்த வீடியோக்கள் கொண்டாடுவதற்கு உற்சாகப்படுத்தும். மேலும் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோவுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வாங்க, இந்த கோயிலுக்கு வந்து அனைவரும் வழிபடுங்க. நீங்கள் வழிபட்ட பிரார்த்தனையானது கண்டிப்பாக நடைபெறும். இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.